Bajaj Housing Finance இந்த கம்பெனியோடைய ஐபிஓ கடந்த வாரத்தில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஐபிஓவாக வெளியாச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். Bajaj Housing Finance versus leading housing finance பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். Bajaj Housing Finance ஒரு பிரபலமான ப்ரொமோட்டர் குரூப், எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஒரு ஒண்டர்ஃபுல் கம்பெனி அப்படிங்கிறதுலையும் நமக்கு சந்தேகம் கிடையாது. பட் அதனுடைய வேல்யூவேஷன், கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இந்த ஐபிஓடைய ஸ்மால் ஹிஸ்ட்ரி பார்த்துருவோம். ஸோ இது வந்து செப்டம்பர் 9லேருந்து செப்டம்பர் 11க்குள்ளே இந்த ஐபிஓ பிட்டிங் பீரியட் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் செப்டம்பர் 16ஆம் தேதி லிஸ்ட் ஆகுதுங்க. ஸோ அந்த price cut off price maximum ஒரு ஷேரோட விலை 70 ரூபாய் இருந்துச்சு. ஸோ அந்த 70 ரூபாயில் 214 ஷேர் வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு lot size. So retail investor ஒரு லாட் போடணுன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபா முதலீடு பண்ணியிருக்கணும். ஸோ 2 லட்ச ரூபா வரைக்குமே அவங்க முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ 70 ரூபாய்க்கு கிடைச்ச அந்த ஸ்டாக்கு மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகும்போது கிட்டத்தட்ட 140 ரூபாய்க்கு மேலே ஃபஸ்ட்டு டேவே லிஸ்ட் ஆச்சு. ஸோ அதனுடைய இந்த வீக் பீக் வந்து பார்த்திங்கன்னா 188 ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்சன்டேஜ் படி டாப்பில் கனெக்ட் பண்ணோம்னா 260%க்கு மேலே ஒருத்தருக்கு வித்தின் மந்த்துக்குள்ளே கிடைக்கிது அல்லது ஒரு 10-15 நாளில் கிடைக்கிதுன்னா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் தான். ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறது அந்த ரேண்டம் அடிப்படையில் தான் கிடைக்கிது, அதாவது சஃப்லிங் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய Bajaj Housing Finance existing housing ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிலேருந்து இதனுடைய வேல்யூவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸுடைய மொத்த மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளவு, ஸோ அதனுடைய ரிட்டர்ன் ஆன் அசட் எவ்வளவு, அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் ப்ராஃபிட், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இதெல்லாம் எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய கம்பெனிலேருந்து எவ்வளவு வேரியேஷனில் இருக்குது, புக் வேல்யூ, அதெல்லாம் இந்த விஷயத்தை ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இதே துறையில் ஹவுசிங் ஃபினான்ஸில் லீடிங்காக இருக்கக்கூடிய கம்பெனி LIC Housing Finance அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். LIC Housing Financeனுடைய வேல்யூவேஷன் அசஸ்க்கும் பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோட வேல்யூவேஷன் அசஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நான் உங்களுக்கு இதில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சாதகமான கருத்து இருக்குது அல்லது சந்தேகம் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. ஸோ இப்போ இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸினுடைய மொத்த சேல்ஸ் எவ்வளவு, அதனுடைய லாபம் எவ்வளவு, அதற்கான விகிதம் என்ன அப்படிங்கிறதையும், LIC housing ஃபினான்ஸினுடைய சேல்ஸ் எவ்வளவு, அதனுடைய லாபம் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 7,617 கோடி சேல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க Bajaj Housing Finance 2024 March முடிவடையில். இவங்களுடைய லாபம் 1,736 கோடியாக இருக்குங்க. இதை நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னா 100க்கு 22 ரூபாய் லாபமாக சம்பாதிக்கிறாங்க. LIC housing ஃபினான்ஸினுடைய வருவாய், அதாவது சேல்ஸு, நீங்கள் 27,277 கோடிங்க. ஸோ அதனுடைய லாபம், எல்லா எக்ஸ்பென்ஸ் போக அதனுடைய லாபம் 4,760 கோடி. ஸோ இதை நம்ம 100க்கு கன்வெர்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 100க்கு 17 ரூபா 40 பைசா கிட்ட லாபம் கிடைக்குதுங்க. ஸோ LIC எவ்வளோ கிடைக்குது? 100 ரூபாய்க்கு 17 ரூபா ப்ராஃபிட் சம்பாதிக்குது. ஸோ இதே வந்து Bajaj Housing Finance 100 ரூபாய்க்கு 22 ரூபா ப்ராஃபிட் சம்பாதிக்குது. ஸோ இது இதோட பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. ஸோ இது ஒரு ஃபர்ஸ்ட் பேராமீட்டர். இப்போ LIC housing ஃபினான்ஸினுடைய மொத்த சந்தை மதிப்பு 36,700 கோடி கிட்ட இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய லாபம், அதாவது 4,670 கோடியால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட 7.9, அதாவது 8க்கு குறைவாக விற்கிதுங்க. ஸோ இது ஒரு மதிப்பிடும் முறை, அதாவது P/E அப்படின்னு சொல்லுவாங்க. பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸினுடைய சந்தை மதிப்பு 1,36,000 கோடி கிட்ட இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட 1,00,000 கோடி over the value of LIC விற்கிது. ஸோ இதனுடைய லாபமான 1,700 சம்திங் கோடியை நம்ம டிவைட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 79 மடங்கு இது வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம LIC எவ்வளோ பார்த்தோம்? கிட்டத்தட்ட 8. அது சம்பாதிக்கிற லாபத்துலேருந்து 8 மடங்கு விற்கிது. ஆனால் Bajaj Housing Finance கிட்டத்தட்ட 79 மடங்கு, கிட்டத்தட்ட 10 டைம்ஸு. ஸோ இதை தான் மக்களே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒண்டர்ஃபுல் கம்பெனியை ஹை வேல்யூவில் வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. இதை நான் சொல்லலை, மிகப்பெரிய இன்வெஸ்டர் வாரன் பஃபட்டும் சொல்கிறாரு. ஸோ ஒரு சிறந்த கம்பெனி, சிறந்த ஆளுமை உள்ள கம்பெனி, பிரமாதமான கம்பெனியாக இருந்தாலும் இதனுடைய மதிப்பு 79 மடங்கு இருக்குது லாபத்திலேருந்து. ஸோ ஆனால் LICயோட மதிப்பு அது 8 மடங்கு தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியும் அந்த கம்பெனியும் ஆளுமையில் ஒன்றா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு இது 17 ரூபா சம்பாதிக்குது, அது 22 ரூபா சம்பாதிக்குது 100 ரூபாய்க்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டபுள் டைம் விற்கலாம் வேல்யூவேஷன், அல்லது 1.5 டைம்ஸ் விற்கலாம், அல்லது 3 மடங்கு கூட மதிப்பு கொடுக்கலாம். ஆனால் 10 மடங்கு விலை அதிகமாக ஒரு பங்கை வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. ஸோ இதனுடைய தார்க்கமான return on asset, book value, இன்னும் பல மதிப்புகளை வச்சு தான் ஒரு கம்பெனி என்ன வேல்யூவில் இருக்குது, வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம ஃபண்டமெண்டலாக எஜுகேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் கண்டிப்பாக ஆதாயம் அடையலாம்ங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணுறேன். Bajaj Housing Finance மிகவும் பிரமாதமான கம்பெனி, நல்ல கம்பெனி. ஆனால் விலை வாங்குவதற்கு மதிப்பான கம்பெனியாக இல்லை.
எல்ஐசி ஹவுசிங்கோடைய சந்தை மதிப்பு 36,700 கோடி தாங்க. ஸோ நீங்கள் இதை 80 டைம் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,80,000 கோடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதனுடைய மதிப்பு 8க்கு குறைவாக இருக்கனால 36,700 கோடியாக இருக்குங்க. ஸோ இதுதாங்க, எவ்வளோதான் தங்கம் நல்ல தங்கம் அல்லது வைரம் நல்ல வைரமாக இருந்தாலும் அது இன்னொரு 5 வருஷம் 10 வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னாலும் இன்றைக்கி அதனுடைய வேல்யூ தெரிஞ்சு வாங்கும் பொழுது தான் நமக்கு மிகப்பெரிய ரிட்டர்ன் கிடைக்குங்கிறத நான் குறிப்பிடுறேன். ஸோ Bajaj Housing Finance ஒரு தங்கமான கம்பெனி, விலை வாங்குவதற்கு சரியான இடத்தில் இல்லை. ஸோ உங்களுடைய தகவல்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. நீங்கள் பார்த்தது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.